அம்மே வா போகலாம்.
இல்லை, அது மாதிரி கொடுக்கலாமா? இந்த அந்த
ம்
அக்கா, அந்த ரெண்டாவது ஃபோட்டோ இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி கொடுங்க. அதில் காட்ட முடியுங்களா?
Three hours later.
Hi guys, welcome to Danyapavin. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம். அப்படியே பாப்பாவுக்கு ஒரு செட் எடுத்துகிட்டு வந்தோம். அதை தான் இப்போ உங்களுக்கு இன்பாக்ஸில் காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவா டெக்டைல்ஸுக்கு போனோங்க. சரியான கூட்டம். அதில் எங்களால் கலெக்ஷன் எதுவும் பார்க்க முடியல. அதனால் ஸ்ரீதேவிக்கு போய் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை தான் உங்களுக்கு காட்டலான்னு. பார்த்திங்கன்னா தம்பிக்கு ட்ரெஸ்ஸு, பர்த்டேக்கு ட்ரெஸ்ஸுங்க. அதுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா பேண்ட்டு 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 நம்ம போட்டுக்கிறதுனாலும் பேண்ட்டு போட்டுக்கலாம். அப்படி இல்லைனாலும் பைஜாம் மாதிரி அது இந்த மாதிரி பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுங்க இது தம்பிக்கு. பார்த்திங்கன்னா சிவா இதுக்கு போனோம். செப்பலெல்லாம் ஆஃபரில் போட்டிருந்தாங்க, தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு. இது ஒன்று தான் எடுத்தேன். வேறு பார்த்தேங்க, வேறு எதுவும் நல்லா இல்லை. இது பாப்பாக்குங்க. தம்பிக்கு பர்த்டேங்கிறதுனால சரி பாப்பாவுக்கு ஒன்று எடுத்துடலான்னு எடுத்தோம். இது பா.